எப்போவுமே நிற்காத ஒரு ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? நைட் ஒரு 11 மணி அளவில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அருண் மட்டும் அவனோட ஃபோனை கையில் வச்சுட்டு உட்காந்துட்ருக்கான். வில்லேஜும் இல்லாமல் சிட்டியும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற அருணோட ஊரில் பேருக்குன்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அது வழியாக வாரத்துக்கு ஒரு தடவை சென்னைக்கு போகிறதுக்குன்னு ஒரு ரயில் வந்துட்டு போகும். இன்றைக்குன்னு பார்த்து ரயில் 5 மணி நேரம் டிலேவாக வரவே தன்னோட மொபைலில் ரயில் எங்கே வருதுன்னு ட்ராக் பண்ணிக்கிட்டே அந்த நடுராத்திரி இருட்டில் உட்காந்துட்டு இருக்கனோட காதுக்கு தூரத்தில் ரயில் வர சத்தம் கேட்குது. சட்டுன்னு அவனோட பேக் எடுத்துகிட்டு அருண் அந்த பிளாட்ஃபார்மோட எட்ஜில் போய் நிற்கிறான். அவனுக்கு ரயில் வர சத்தம் மட்டும் கேட்குது, ஆனால் தூரத்தில் ரயிலோட லைட் எதுவும் வர்ற மாதிரி தெரியலை. அதனால் தன்னோட கண்ணை சுருக்கி பார்க்குறான். அப்போது அவன் கண்ணுக்கு தூரத்தில் வெள்ளையாக ஒரு உருவம் தண்டவாளத்து மேலே போகிற மாதிரி தெரியுது. அது குளிர்காலம்ங்கிறதால அது ஒரு பனி மூட்டம்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் தன்னோட பேக்கை எடுத்துகிட்டு திரும்ப அந்த மரபெஞ்சிலேருந்து உட்காந்த அருண் அவனோட பேக்கை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்த குல்லாவை எடுத்து தலையில் மாட்டிக்கிறான். இப்போ திரும்ப அவன் தன்னோட ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஆனால் அவன் இந்த முறை ரயில் எங்கே வருதுன்னு பார்க்கல. அதுக்கு பதிலாக அவன் பார்த்துட்டு இருந்தது அவனோட இன்டர்வியூக்காக வந்து அந்த மெயிலை. ஒரு தடவைக்கு பல தடவை போக போகிற இடத்தையும் போக போகிற நேரத்தையும் பார்த்துட்டான். இருந்தாலும் அந்த ரயில் வர தாமதிக்கிற ஒரு ஒரு நிமிடமும் அவன் அந்த இன்டர்வியூவோட நேரத்தை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கான். அப்படி ஃபோனை பார்த்துட்டு நிமிர்ந்து பார்த்தவன் முன்னாடி இப்போ ஒரு ரயில் நின்றுட்டு இருந்துச்சு. அடா இது எப்போ வந்துச்சு அப்படின்னு அவனுக்குள்ளேயே கேட்டுட்டு தன்னோட பேக்கோட ஜிப்பை மூடிட்டு ரயிலுக்குள்ளே ஏறுறான். உள்ளே போனதும் தான் அவனுக்கு இந்த ரயிலில் ஏதோ வினோதமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பேக் அங்கே இருந்து ஒரு பெஞ்சில் வச்சுட்டு அந்த பெஞ்சோட ஜன்னல் சீட்டில் போய் உட்காடுறான். உட்காந்தவன் அந்த ரயிலை ஒரு முறை அப்படியே சுற்றி பார்க்குறான். அந்த ரயிலோட கம்பார்ட்மெண்ட் எல்லாம் மரத்தால் செஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ வர்ற மாடர்ன் ட்ரெயின் எதுலேயும் பெரும்பாலும் மரத்தை யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக எல்லா இடத்துலையும் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஏன் இந்த ரூட்டில் வர ரயில் மட்டும் இவ்வளோ ஒஸ்ட்டாக வருதுன்னு அருணோட மனசுக்குள்ளே ஒரு சின்ன கோபம். அந்த கோபம் ஒரு சில நிமிடத்துலேயே குழப்பமாக மாற ஆரம்பிச்சது. அது ஏன் அப்படின்னா அவன் இப்போ உட்காந்துட்டு இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் அவனை தவிர யாருமே இல்லை. அங்கே இருந்த எல்லா பெஞ்சும் காலியாக இருக்கவே அந்த ரயில் ஒரு விசில் சத்தத்தை கொடுத்துட்டு மெதுவாக கிளம்ப ஆரம்பிச்சிருந்தது. என்ன தான் ரயிலோட பெட்டிங்க மோசமாக இருந்தாலும் போகிற வழியில் ஏதாவது ஒரு ஜங்ஷனில் வச்சு ரயிலை பிரித்து விட்டு பேசஞ்சர் எல்லாத்தையும் வேறு ரயிலுக்கு மாற்றிடுவாங்கன்னு அருணுக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் அவனோட மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இல்லாமல் இல்லை. அதுக்கு காரணம் அந்த காலியான பெட்டி. இந்த ரூட்டுக்கு வர ட்ரெயின் சுற்றி வந்தாலும் ரயிலில் ஓரளவுக்கு கூட்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த அளவுக்கு யாருமே இல்லாத ஒரு தனிமையான பெட்டியை அருண் இன்னைக்கு தான் முதல் முறையாக பார்க்குறான்.
சரி, பெருசாக எதுவும் யோசிக்க வேணாம், ஹெட்செட்டை போட்டு தூங்கிட்டா கொஞ்ச நேரத்தில் ஜங்ஷனில் இருப்போம்னு மனசை தேர்த்திக்கிட்ட அருண் இப்போ ஹெட்செட் எடுத்து காதில் மாட்டி மெதுவாக தூங்க ஆரம்பிக்கிறான். அவன் அப்படியே தூங்கிட்டு இருக்க அந்த ட்ரெயின் மெதுவாக வேகமாக போக ஆரம்பிக்குது. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறதால வெளியே மரமெல்லாம் அசுர வேகத்தில் அவனை கடந்து போகிறத அவனால் பார்க்க முடியல. கூடவே அருணை சுற்றி இருந்த இருட்டும் அவன் காதில் போட்டிருந்த அந்த ஹெட்செட்டும் அவனை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்கவே அவன் அப்படியே அசந்து தூங்கிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ஏதோ ஒரு வினோதமான வாசனை வர பட்டுன்னு கண்ணை முழிச்சு பார்த்தா அது ரயிலோட புகை. ஆனால் அவன் இப்போ போயிட்டுருக்கிற ரயிலிருந்து ஏன் நிலக்கரியோட புகை வருது அப்படின்னு குழம்பி போய் மெதுவாக ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறான். அப்போ தான் அந்த ட்ரெயினை வேகமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறது ஒரு நீராவி இன்ஜின் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய வருது. நீராவி இன்ஜின்லாம் இப்போ இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு வேகமாக அந்த ட்ரெயினோட செயினை பிடிச்சி இழுக்கிறதுக்காக போகிறான். அப்போ இழுக்காத அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் அந்த பக்கமாக திரும்பி பார்த்த அருண் முன்னாடி ஒரு கால் இல்லாத ஒருத்தன் நின்றுருக்கிறத பார்க்குறான். அவன் பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு பிச்சைக்கார மாதிரியும் கூடவே ஒரு பெரிய தாடி வச்சுக்கிட்டு அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தான். அவன் கூட தனியாக அந்த பெட்டியில் இருக்கிறதே அருணுக்கு ஒரு பயத்தை கொடுத்தாலும் அது வெளியே காட்டிக்காமல் மனசில் தைரியத்தை வர வச்சுட்டு, ஏன் செயின் இழுக்க வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்டான். இந்த ட்ரெயினை விட்டு நான் இறங்குறதுக்கு நான் ட்ரை பண்ணப்போ தான் என்னோடய ஒரு கால் போயிடுச்சு, அதுவும் 1950 அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அவனை ஏளனமாக பார்த்த அருண் ஜன்னல் வழியாக பார்க்க அந்த ட்ரெயின் இப்போ தரையில் இல்லாமல் ஏதோ ஒரு பாலத்து மேலே போகிற மாதிரி இருந்துச்சு. 1950 என்ன வளர்ற அப்படின்னு அருண் கேட்டதுக்கு, இந்த ட்ரெயினில் ஒரு டைம் ஏறிட்டா அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினை விட்டு இறங்கவே முடியாது, இது ஒரு time travel ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் அமைதியாக அந்த ட்ரெயினோட கதவோரமாக போய் உட்காரான். அருணும் இப்போ அவங்ககிட்ட மெதுவாக நடந்து போகிறான். அப்படி அருண் வரதை பார்த்த அந்த பிச்சைக்காரன், நீ பிஸ்னஸ் கிளாஸில் ஏறி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை எடுத்து தரையில் ஏதோ கிறுக்க ஆரம்பிக்கிறான். அவனை கண்டுக்காத அருண் அந்த கதவு வழியாக வெளியே எட்டி பார்க்குறான். அப்போ தான் அந்த ட்ரெயின் வானத்தில் பறந்துட்டு இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சுது. கூடவே தன்னோட கையில் இருந்த வாட்ச் அவன் ட்ரெயினில் ஏறின டைமான 11 அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு.